ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். வாலிபனே, உன் இளமையில் சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி என்று சொல்லி பிரசங்கி மிகவும் அழகாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், தங்கள் வாழ்க்கையை பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளாக இன்று ஜீவிக்கிறார்கள். பாவத்தோடு கூட விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது சினிமா பார்ப்பது தங்களுடைய வாழ்க்கையில பாவம் அல்ல, மது அருந்துவது பாவம் அல்ல, புகையிலை குடிப்பது பாவம் அல்ல, லாட்டரி சீட்டு வாங்குவது பாவம் அல்ல, மற்றவர்களை கொள்ளையிடுவது பாவம் அல்ல, உபசாரம் வேசித்தனம் பண்ணுவது பாவம் அல்ல, பெற்றோரை கனம் பண்ணாமல் இருப்பது பாவம் அல்ல, பரிதானம் லஞ்சம் வாங்குவது பாவம் அல்ல என்று சொல்லி துணிகரமாய் பாவத்தில் ஜீவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நியாய தீர்ப்பை சர்வலோகத்தின் நியாயாதிபதியால் நடத்தப்பட இருக்கிறது என்பதை நாட்களை தேவனுடைய ஜனங்கள் திட்டமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் எச்சரிக்கிறார். மிகவும் அழகாக வசனம் சொல்லுகிறது, சர்வலோகத்தின் நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாதோ? சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் சிங்காசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். நாம் வாசித்து கேட்டது போல உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட, ஆனாலும் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி என்று சொல்லி பார்க்கிறோம். சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயத்திற்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி வசனம் மிகவும் திட்டமும் தெளிவுமாய் நம்மை எச்சரிக்கிறது. இவ்வாறாக ஒரு சம்பவத்தை நான் வாசித்தேன். ஒரு வாலிபன் ராஜ துரோகத்திற்கு சிறை சேதம் பண்ணும்படியாக சிறைசாலையில் அவன் அடைக்கப்பட்டிருந்தான். தான் அடையப் போகிறதான அந்த ஆக்கினியை நினைத்து அவன் தன்னோட வாழ்க்கையை எண்ணி எண்ணி அந்த வாலிபன் இரவெல்லாம் துக்கம் கொண்டவனாக மிகவும் அங்கலாய்த்து மிகவும் சத்தமிட்டு ஓலமிட்டு அழுது அவன் புரண்டு தன்னுடைய அந்த சொன்னெல்லாம் மன கிளேசத்தினாலே ஒவ்வொரு நாட்களும் இரவெல்லாம் தன்னுடைய நாட்களை அப்படியே கழித்து அவனுடைய கருமை நிறை முடியானது வெண்மை நிறைக்கு அடையும் வரை அவன் மிகவும் அங்கலாய்த்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கிழவனை அடையும்படியான அப்படிப்பட்ட ஒரு வயதிற்குள்ளாய் தள்ளப்பட்டான். மறுநாள் அவனுக்காக சிறை சேதத்திற்காக அவன் அழைத்து வரப்பட்ட போது அவனுடைய அந்த பரிதாபகரமான நிலைமையை கண்டு அந்த மன்னன் அவன் மேல் மனம் இறங்கி அவனை விடுதலை செய்தான் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது.
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்ன வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின் படியே மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பு அடைந்தார்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தல வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவுக்கென்று உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்தமாக வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். பாவத்தோடு விளையாடி கொண்டிருப்பவர்களுக்கு தேவனுடைய அந்த பயங்கரமான நியாய தீர்ப்பு நிச்சயம் உண்டாகும். இவைகளிலிருந்து தப்பக்கு வேண்டுமானால் கர்த்தருக்கென்று உண்மையுள்ள வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். நான் செய்வது பாவமல்ல, நான் நினைப்பது பாவமல்ல என்று சொல்லி மனம் போன்ற வாழ்க்கை வாழாதவர்களாக, நம்முடைய கண்களின் இச்சையின்படி நடக்காதவர்களாக, நம்முடைய இருதயத்தின் நினைவுகளின்படி நடக்காதவர்களாக நம்மை பரிபூர்ணமாய் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நீ நடப்பாயானால் நிச்சயம் கர்த்தர் தண்டனை, அந்த நியாய நியாயாதிபதி நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே நியாயத்தை செய்வார். இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும், அவருடைய சித்தம் செய்யும்படியாக அர்ப்பணிக்க வேண்டும். அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். நியாய தீர்ப்பு நாளில் கர்த்தர் எனக்கு தண்டனை தருவார் என்கிற ஒரு பயமும் நடுக்கமும் யார் ஒருவருடைய வாழ்க்கையில உண்டாகிறதோ அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வார்கள், தேவனுக்கு பிரியமாய் வாழ்வார்கள். இப்படி வாழும்படியா தேவ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் ஒவ்வொரு வாழ்க்கையில உண்டாகட்டும். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான் இந்த கால வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு பிரியமாக வாழ உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உங்களுடைய மனம் போன்ற போக்கிலே, உங்களுடைய கண் போன்ற ஆண்டவர் காரியங்களிலே யாரும் சிந்திக்காதவர்களாய் பார்க்காதவர்களாக, பாவத்திற்கு அடிமையாகாதவர்களாக பரிசுத்தமுள்ள தேவனை மாத்திரம் நோக்கி பார்த்து உமக்கென்று பிரியமாய் வாழ தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. அப்பா, நியாய தீர்ப்பு நாளிலே எங்களை நியாயம் விசாரிக்கிற நியாய அதிபதி எழுந்து வருகிறதான பொழுது உங்களுக்கு உம்முடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்க தகுதியுள்ளவர்களாக என் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீ அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.